Hello friends, Tamil சினிமாவில் இப்போலாம் விலங்குகள் நடிக்க வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனால் சிவாஜி, எம்ஜிஆர் அவங்களோட காலத்தில் ஏராளமான படங்களை விலங்குகளை நடிக்க வச்சிருக்காங்க. படத்தில் ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களோ அதே ரெஸ்பான்ஸை இந்த விலங்குகளுக்கும் கொடுத்துருக்காங்க மக்கள்.
அப்பனே அப்பனே புள்ளையார் அப்பனே.
படங்களில் விலங்குகள் வந்து ஹீரோவுக்கு உதவியாவோ இல்லை ஹீரோயினுக்கு துணையாவோ பல கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்கும். இந்த எல்லா விஷயங்களையுமே மக்கள் வந்து மரியாதையோடு ஏற்று அந்த படங்களை கொண்டாடிருக்காங்க பார்த்து. இந்த விலங்குகளை வச்சு எடுக்கப்படுற படங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் 6லிருந்து 60 வரை உள்ள எல்லா தரப்பு மக்களையுமே கவர்ந்திருக்கும்.
நல்லா இருக்கா?
படம் சூப்பர்.
இந்த படத்துல கிளிவாக்கி தான் நம்பிட்டாங்கடா.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, முதல் முறையாக தமிழ் சினிமாவில் விலங்குகளை பயன்படுத்தினது யாரு, அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் விலங்குகளை மட்டுமே வச்சு அதிக படங்கள் இயக்கிய இயக்குநர்கள், ப்ரொடியூசர்ஸ் யாரு, இந்த விலங்குகள்லாம் எங்கேருந்து கொண்டுட்டு வர்றாங்க, எப்படி படத்தில் நடிக்க வைக்கிறதுக்காக இந்த விலங்குகளை ட்ரெயின் பண்றாங்க, அந்த இந்த விலங்குகள் படங்களில் என்னென்ன சேட்டைகள் பண்ணிருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் முதல் முறையாக 1953வது வருஷத்தில் கவிஞர், பாடலாசிரியர், நடிகர், எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர் இந்த மாதிரி பன்முக திறமை கொண்ட கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் KP Sundarambal அவர்களை வச்சு இயக்கிய படம் தான் ஔவையார். இந்த படத்தில் KP Sundarambal Avvaiyar வேஷம் போட்டு நடிச்சிருப்பாங்க. நம்ம யாருமே இது வரைக்கும் ஔவையாரை நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் KP Sundarambal அவர்களை தான் ஔவையார் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அந்த டைம்ல இந்த மூவி செம்ம ஹிட் ஆனிச்சு. இந்த படத்தில் ஒரு காட்சியில யானைகளை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த டைம்ல தான் திரைப்படங்கள்ல விலங்குகளோட பயன்பாடு தொடங்குது. அதாவது ஔவையார் வந்து விநாயகர் பெருமான்ட்ட ஒரு உதவி கேட்டு போறாங்க. அந்த டைம்ல விநாயகர் பெருமான் ஒரு கோட்டை இடிக்கிறதுக்காக யானை கூட்டத்தை இவங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சீனுக்காக யானைகள் கூட்டமே தேவைப்படுது. இதனால கூர்குல இருந்து சென்னை துறைமுகம் வழியா அந்தமானுக்கு கொண்டு செல்லப்பட்ட ஒரு யானை கூட்டத்தையே, ஒரு யானை மந்தையையே இந்த படத்துல பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு யானைக்கு ட்ரைனிங் கொடுக்கறதே ரொம்ப கடுசா இருக்கும். இதுல இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கே ட்ரைனிங் கொடுத்து அழகா அந்த அரண்மனையோட செவத்தை போய் இடிக்கிற மாதிரியும் அந்த அரண்மனையோட கதவை போய் உடைக்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ஆனா நிறைய காட்சிகள் அந்த யானை ஒரு இது பண்ண உடனே அதே ரிவர்ஸ்ல போட்டுவிட்டு மறுபடியும் மறுபடியும் அதே காமிச்சிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல அதான் பண்ண முடியும், ரொம்பலாம் பண்ணிருக்க முடியாது. ஆனா அந்த டைம்லயே அவ்வளவு யானைகளை கட்டி மேய்ச்சி அவங்க அந்த அழகான காட்சியை எடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அப்புறமா அனைத்து விலங்குகளையுமே சினிமாவில் இறக்கி நடிக்க வச்ச ஒரு அற்புத மனிதரோட சினிமா வருகை தான் பார்க்க போறோம். சினிமா ஆசையில சென்னைக்கு வந்த சாண்டோ சின்னப்ப தேவர் பல வருஷமா படங்களை நடிச்சதுக்கு அப்புறமா தன்னோட சொந்த தயாரிப்பிலே படங்கள் தயாரிக்க ஆரம்பிக்கிறாரு. தேவர் பிலிம்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அவருடைய முதல் படமா தாய்க்கு பின் தாரம் அப்படின்ற ஒரு படத்துல எம்ஜிஆர் ஹீரோவா வச்சு நடிக்க வைக்கிறாரு. இந்த படத்துல எம்ஜிஆர், கண்ணாம்பா, பாலையா, பானுமதி இந்த மாதிரி கதாபாத்திரங்களா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு காளையை நடிக்க வைக்கிறதுக்காக மதுரையில உள்ள சுற்றுவட்டார பகுதிகளில் காளைகளை தேடி தேவர் அலைஞ்சிருக்காரு. அவர் சாமானியமா ஒரு விஷயத்துல திருப்தி அடைகிறவர் கிடையாது. எல்லாத்துலயுமே ஒரு பெஸ்ட் தான் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். கடைசியில அவருக்கு பெரிய குளம் பகுதியைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் மிராஸ்தாரர் வீட்டுல அவர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு முரட்டு காளை, ஜல்லிக்கட்டு காளை நிக்குது. தேவர் அவர்கிட்ட போயிட்டு காளையை ஃபர்ஸ்ட் விலக்கி கேட்டிருக்காரு. அவர் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இது ஷூட்டிங்காக தேவைப்படுது, நடிக்க வைக்க தான் கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த மிராசுதாரரும் இதை புரிஞ்சுக்கிட்டு காளைக்கு எந்த ஒரு காயமும் இல்லாம ஷூட்டிங் முடிஞ்ச உடனே பத்திரமா காளையை கொண்டாந்து ஒப்படைச்சிருங்க அப்படின்ற ஒரு நிபந்தனையோட அந்த காளையை தேவர் கையில பிடிச்சு கொடுக்குறாரு. இந்த காளையை படத்துல எப்படி பயன்படுத்திருப்பானா, ஆரம்ப காட்சியில எம்ஜிஆர் அவரோட அப்பா இந்த காளை கிட்ட சண்டை போட்டு இறந்து போயிருவாரு. கிளைமேக்ஸ்ல எம்ஜிஆர் அவர்கள் இந்த காளையை அடக்கி வீரன் அப்படின்னு நிரூபிப்பாரு. இந்த காட்சிக்காக அந்த காளையை இந்த படத்துல நடிக்க வச்சிருப்பாங்க. அடுத்தது 1972 நல்ல நேரம் அப்படின்னு ஒரு படத்தில் எம்ஜிஆர் அவர்களோட மறுபடியும் ஒரு கூட்டணி வச்சு ஒரு படத்தை எடுக்கிறாரு. இந்த படத்தில் எம்ஜிஆரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா யானைகளை வச்சு வித்த காட்டுற ராஜு அப்படின்ற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. இந்த படத்தோட மைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா யானைகள் தங்களை வளர்ப்பவங்கள்ட்ட எவ்வளவு விசுவாசமா அன்பா இருக்கும் அப்படின்றத இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. தேவர் வந்து ஒரு முருக பக்தர். அதனால இவருடைய எல்லா படங்கள்லையுமே விலங்குகள் அண்ட் கடவுள் சம்பந்தப்பட்ட காட்சி கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் விலங்குகளை வச்சு எடுத்தாருன்னா அந்த படம் செம்ம ஹிட்டா வேற ஆயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு காரணத்தினால சினிமாவுல சிங்கம், யானை, ஆடு, குதிரை, பாம்பு, பல்லின்னு எல்லா விலங்குகளையுமே வச்சு வித்த காட்டி பணம், புகழ், பேரு அப்படின்ட்டு ஒரு பழம்பெரும் தயாரிப்பாளராக சின்னப்பதேவர் உருவானார். அந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய ஹீரோகளா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹீரோவையுமே வச்சு விலங்குகள் சம்பந்தப்பட்ட படங்களையும் இயக்கிட்டு இருந்தாரு. அந்த வகையில கமல் அவர்களை வச்சு ராம் லட்சுமணன் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. கமல் அண்ணன், தம்பி லட்சுமணன் வந்து யானை, ரெண்டு பேருமே பாசம்னா பாசம், அப்படி ஒரு பாசம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்பியார் வளர்க்குற கோமதிங்கிற யானை தான் ராமன், அதாவது கமல் அவர்களோட அம்மாவுக்கு பிரசவம் பார்க்கறதுக்காக டாக்டரை ஓடி போய் கூட்டிட்டு வரும். எங்க வீட்டுல ராமன் கேரக்டர்ல கமல் பிறக்க அதே நேரத்தில் காட்டுல கோமதியும் ஒரு ஆண் குட்டியை பெத்து போட்டுட்டு மண்டையை போட்டுரும். அதுக்கப்புறம் என்ன, கமலுக்கு ராமனும் அந்த யானை குட்டிக்கு லட்சுமணனும் பேர் வைப்பாரு நம்பியார். அந்த யானைக்குட்டி கமல் ஸ்ரீபிரியா இவங்க ரெண்டு பேர்த்தோட காதலுக்கு ஒத்தாசை பண்றது, விலங்கு கிட்ட மாட்டிக்கிட்ட அப்பா நம்பியாரு, அண்ணன் கமல், அண்ணி ஸ்ரீபிரியா இவங்களை காப்பாத்துறது, அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய கடத்தல் கும்பல போலீஸ்ல சிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்து அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப உதவியா இருந்துட்டு இருக்கும். அந்த காலகட்டத்தில் எப்படி தான் அந்த யானைங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து நடிக்க வச்சாங்கன்னு தெரியல, அவ்வளவு அருமையா நடிச்சிருக்கும் அந்த படத்துல அந்த யானை.
அடுத்த வீடியோ போறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண பிரச்சனை, வீடு வாஸ்து பிரச்சனை, கந்திருஷ்டி, நாகதோஷம், செவ்வாதோஷம், செய்வினை கோளாறு, பிடித்த தொழில் முன்னேற்றம், வெளிநாட்டு பயணம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே ஜோதிடம், ஜாதகம், கைரேகை, பிறந்த நாள், ராசி, நட்சத்திரம் இது எல்லாமே சிறந்த முறையில் பார்த்து தரப்படும். ஸோ உங்களுக்கு இதுல எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் ஜோதிடம், ஜாதகம், கைரேகை, பிறந்த நாள், ராசி, நட்சத்திரம் இது மூலமா தீர்வு காணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது 1975க்கு அப்புறம் சின்னப்பதேவர் எடுத்த பல படங்கள் ஓடல. அவருக்கு ஒரு வெற்றி கண்டிப்பா தேவை அப்படின்ற ஒரு நிலையில 1977 ஆட்டுக்கார அலமேலு அப்படின்ற ஒரு படத்தை தயாரிக்கிறாரு. படத்துல சிவகுமார், ஸ்ரீபிரியா இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாலுமே ராமு அப்படின்ற ஒரு ஆடு தான் பிரதான கதாபாத்திரம், அதாவது ஒரு ஹீரோ கேரக்டர் மாதிரி பண்ணிருக்கும். விளம்பரம் பண்ணும்போதே மக்கள் எல்லாருமே ஆடு ஹீரோவா, ஆடு கதாநாயகனா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோடைய படத்தை பார்க்க வந்து இந்த படத்தை வெற்றி அடைய வச்சிருக்காங்க. 1977 நவம்பர் மாசத்துல தீபாவளியை முன்னிட்டு இந்த படம் வெளியானது. அந்த காலத்துல இந்த ஆடு ஹீரோக்களையும் தாண்டி அந்த அளவுக்கு சக்கப்போடு போட்டுச்சுன்னு தான் சொல்லணும். கஷ்டப்பட்டு ஸ்ரீபிரியா ஆத்துல புடிச்சு வர்ற மீனை நாய் கவிட்டு ஓடிடும். அந்த நாயை விரட்டிட்டு போய் நாய்கிட்ட கடிபட்டாலும் பரவாயில்லன்ட்டு அந்த மீனை காப்பாத்தி கொண்டுட்டு வந்து ஸ்ரீபிரியாட்ட கொடுக்கும். அப்புறம் தோப்புல தேங்காய் திருட வர்ற திருடங்களை புடிச்சு கொடுக்கறது, இப்படி ஏகப்பட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் இந்த ராமுன்ற ஆடு. இதுல சிவகுமார் கூடவே இருந்து குழி பறிக்கிற வில்லன் ஜெய் கணேஷ் கிளைமேக்ஸ்ல பணத்தோட கம்பி நீட்டுறப்போ அவரோட அல்லக்கைகளை ஒரு பள்ளத்துக்குள்ள தந்திரமா இறக்கி விட்டு போலீஸ் வர்ற வரைக்கும் தப்பிச்சு போகாம காவ காத்துட்டு வர நிற்கும் இந்த ராமன் ஆடு. அந்த காலகட்டத்தில் எல்லா வயசு மக்களையுமே ரசிச்சு சிரிச்சு என்ஜாய் பண்ண வச்ச படம் தான் ஆட்டுக்கார அலமேலு. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து இந்த செம்மறி ஆட்டை ஜீப்ல ஏத்திக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி வந்திருக்காரு தேவரையா. அது மட்டும் இல்லாம இந்த படம் தமிழ்ல ஹிட் ஆனதுனால எல்லா லாங்குவேஜ்லையும் ரீமேக் பண்றதுக்காக செடி கொடி தின்னுகின்ற செம்மறியாடு வெற்றி கொடி நாட்டி விட்டது என்று கொண்டாடுகிறது தமிழ்நாடு ஆகவே இதை இந்தியிலும் தெலுங்கிலும் தயாரித்துக் கொண்டிருக்கும் தேவர் அவைகளிலும் நானே ராமுவாக நடித்து மே மாதம் உங்களை மகிழ்விக்க வருகிறேன், இப்படிக்கு ராமு அப்படின்ற மாதிரி இந்த ஆடுவே பேசுற மாதிரி ஒரு விளம்பரத்தெல்லாம் நியூஸ் பேப்பர்ல ரிலீஸ் பண்ணாரு. ஒரு விலங்கே தன்னோட படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ற மாதிரி ரிலீஸ் ஆன ஒரு விளம்பரம் இதுவா மட்டும்தான் இருக்க முடியும் உலகத்திலேயே.
நான் யாருன்னு தெரியுமா சார்? இப்போ நீங்க 10 நிமிஷமா ஏதோ சொன்னீங்களே, <laughs> அதெல்லாம் என்னன்னே தெரியாத ஆள்.
தமிழ் சினிமாவில் யானையை வச்சு நிறைய படங்கள் எடுத்துகிட்டே இருந்தாலுமே, தேவரும் கூட யானையை வச்சு நிறைய படங்கள் எடுத்துட்டு இருந்தாலுமே இந்த ஒரு படத்துக்கு ஒரு தனித்துவமான ஒரு வெற்றி இருக்குன்னே சொல்லலாம். அந்த படம் தான் அன்னை ஒரு ஆலயம். ரஜினி, ஸ்ரீபிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அது போக ஒரு பெரிய யானை ஒரு குட்டி யானையும் நடிச்சிருக்கும். காட்டு பகுதிகளில் உள்ள விலங்குகள், அதோட மிரட்டலான காட்சிகள், ஒரு இன்டென்ஸான மியூசிக் அப்படின்ற மாதிரி இந்த படத்தையே சூப்பராக எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் ரஜினி காட்டு விலங்குகளை வேட்டையாடி பிசினஸ் பண்ற ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இப்பெல்லாம் இந்த மாதிரி வேட்டையாடுறது சட்டப்படி குற்றம். படம் எடுத்துட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு நாய் கிராஸ் ஆனாலே அந்த நாயோட ஓனர் கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா அப்படின்னு சென்சார்ல கேள்வி கேட்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்பெல்லாம் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாதனால தான் தேடி தேடி மிருகங்கள் கதையா எடுத்திருக்காங்க. காட்டுக்குள்ள வேட்டையாட போற ரஜினி ஒரு தாய் யானை கிட்ட இருந்து குட்டி யானையை பிரிச்சு தூக்கிட்டு வந்துடுறாரு. அந்த அம்மா யானை என் புள்ளைய ஏன்டா தூக்கிட்டு போற, நாசமா போனவனே அப்படின்ட்டு கரெக்டா மோப்பம் முடிச்சுட்டு ரஜினியோட வீட்டுக்கு வந்து பாக்குது. அங்க பார்த்தா ரஜினியை காணா அவங்க அம்மா தான் இருக்காங்க. நீ என் புள்ளைய தூக்கிட்டு வந்தலடா, நான் உங்க அம்மால போட்டு தள்ளுறேன்டா அப்படின்ட்டு ரஜினி அவரோட கண்ணு முன்னாடியே அவங்க அம்மால கொன்றது அந்த தாய் யானை. ரஜினியோட அம்மாவை நடிச்ச அஞ்சலி தேவி இறக்குறதுக்கு முன்னாடியே அந்த குட்டி யானையை அதோட ஆத்தா கிட்டே சேர்த்துரு அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிடுறாங்க. அப்புறம் குட்டி யானையை அந்த தாய் யானை கிட்ட சேர்த்தாரா இல்லையா அப்படின்றதான் கதை. அந்த குட்டி யானை அந்த படத்துல பண்ணாத சேட்டையெல்லாம் பண்ணி வச்சிருக்கும். ரஜினியை மண்ணக்கவ வைக்கும், சரக்கு அடிச்சுட்டு ஆடும், தியேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு உட்காந்துருக்கும், கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கும். இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்து சிரிச்சு சிரிச்சு வயிறு தான் வலிச்சிட்டு இருக்கும் நமக்கு. அந்த காலகட்டத்தில் பெரியவங்களா இருந்தவங்களும் குழந்தைய மாதிரி ரசிச்ச படம்னா அது அன்னை ஒரு ஆலயம் தான். அடுத்த மூவி நீயா. 1976வது வருஷத்துல பாலிவுட்ல டாப் ஹீரோயினா இருந்த ரீனா ராய் லீட் ரோல்ல நடிச்சு சூப்பர் ஹிட்டான படம் தான் நாகின். இந்த படத்தோட ரீமேக்கா தான் நீயா அப்படின்ற தமிழ் மூவி உருவானது. இந்த படத்துல கமல், ஸ்ரீபிரியா, விஜயகுமார் உள்ளிட்ட நட்சத்திரங்கள் எல்லாமே சூப்பரா நடிச்சிருப்பாங்க. தன்னோட கணவனை கொன்ன வில்லன்களை பாம்பு ரூபத்துல வந்து பழி வாங்குறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் கதை. பாம்பு பால் முட்டை சாப்பிடும், அதுவும் வீக்லி ஒன்ஸ் வெள்ளிக்கிழமையில மட்டும் மறக்காம டைம் டேபிள் போட்டு லிட்டர் கணக்குல பால் குடிக்கும் அப்படின்னு நம்மள நம்ப வச்சதே சினிமா தான். அதுலயும் முக்கியமா நாகப்பாம்பு மட்டும் வைராக்கியம் வச்சுச்சுன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் உன்னை பழி வாங்காம விடாது அப்படின்ற ஒரு அரிய சயின்ஸை கண்டுபிடிச்சதும் தமிழ் சினிமா தான். கமல் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்போட பிக்னிக் போக தண்ணி அடிச்சமா வாந்தி எடுத்தமான்னு இல்லாம ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணான்னு ஒரு இச்சாதாரி பாம்பு ஜோடிகள் ஆண் பெண் மனித ரூபத்துல உச்ச நிலையில டூயட் பாடிட்டு இருக்கிறப்ப குடிகார ஃப்ரெண்டு ஒருத்தன் ஆண் இச்சாதாரியை கொல்றான். என் ஹஸ்பண்டை அநியாயமா கொன்னுட்டீங்களேடா பாவிகளா அப்படின்னு உங்க ஒருத்தனையும் உசுரோட விட மாட்டான்டா அப்படின்னு ஒரு சபதத்தை சைலண்டா போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தனையா பழி வாங்குது அந்த பாம்பு. எல்லாத்தையும் பழி வாங்கின இச்சாதாரி பெண் பாம்பு, அதாவது ஸ்ரீபிரியா பாம்பா நடிச்சிருப்பாங்க. அதுல கமலை மட்டும் பழி வாங்க முடியல. ஏன்னு சொல்லுங்க? ஏன்னா அவர் தான் படத்தோட ஹீரோ. ஹீரோவை சுத்தி 100 AK-47ல சுட்டாலும் குண்டு பாயாத ரத்தம் வராம இருந்தாதான் ஹீரோ அப்படின்னு தமிழ் சினிமா நமக்கு கத்துக் கொடுத்த பாடமே அதுதான். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த படத்துல ஹீரோ சாவாரு? இந்த படம் பழி வாங்குற ஒரு ஹாரர் ஃபிலிம் மாதிரி ரிலீஸ் ஆனிச்சு. மக்கள் மத்தியில ரொம்பவே பயத்தோட பார்க்கப்பட்ட படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றுச்சு.
அடுத்த மூவி 1990ஆம் ஆண்டு ராமநாராயணன் அவர்கள் எழுதி இயக்கிய படம் துர்கா. இந்த படத்துல பேபி ஷாம்லி டபுள் ஆக்ட் பண்ணிருப்பாங்க. முக்கியமான ரோல்ஸ்ல நிழல்கள் ரவி, கனகா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. பொதுவாகவே எலிக்கும் பூனைக்கும் ஆகாத மாதிரி நாய்க்கும் குரங்குக்கும் ஆகவே ஆகாது. ஆனா இந்த ரெண்டு விலங்குகளையுமே ஃப்ரெண்ட்ஸா சேர்த்து நடிக்க வச்ச பெருமை ராமநாராயணன் அவர்களை தான் சேரும். 1990களில் குழந்தைகளை மகிழ்விக்கிற மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆனிச்சுன்னா அந்த படத்துல கண்டிப்பா விலங்குகளை நடிக்க வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு விலங்குகளை வச்சு நிறைய படங்களை எடுத்து வரிசையா படங்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
இந்த படத்துல குரங்கு நாய் ரெண்டும் சேர்ந்து சாம்லிக்கு தலை பின்னி விடுறது, வில்லனோட அடியால மலை மேல இருந்து ஆத்துல தள்ளி விடுறது அப்படின்னு ஏகப்பட்ட சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுலயும் சாம்லி அண்ட் அந்த குரங்கு நாய் இந்த மூணுக்கும் சேர்த்து பாப்பா பாடும் பாட்டு அப்படின்னு ஒரு ஃபேமிலி சாங் எல்லாம் கூட வச்சிருப்பாரு ராமநாராயணன்.
இவர் இயக்குன படங்கள் பெரும்பாலும் கமர்ஷியல் ஹிட்டுங்கிறதுனால இந்த துர்கா படமும் சூப்பர் ஹிட் ஆனிச்சு. குரங்கு நாய்க்காகவே ரிப்பீட் ஆடியன்ஸ் மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த படத்தை பார்த்து வரலாறு காணாத ஒரு வெற்றியும் அடைய வச்சாங்க இந்த படத்துக்கு.
இந்த மாதிரி 70ஸ்ல இருந்து 90s வரைக்கும் தமிழ் சினிமாவில் விலங்குகளை பயன்படுத்தி நிறைய படங்களை சின்னப்பதேவர் அவர்களும் ராமநாராயணன் அவர்களும் எடுத்திருந்தாலுமே நான் இந்த வீடியோல குறிப்பிட்ட சில படங்களை பத்தி மட்டும் தான் சொல்லியிருப்பேன். இன்னும் நிறைய படங்கள் இருக்கு. வீடியோ ரொம்ப லென்த்தா போறதுனால இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். 90ஸ்ல நீங்க பார்த்த விலங்குகள் சம்பந்தமான படங்கள்ல எந்த படம் உங்களுடைய ஃபேவரட் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.